நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
மதுரையில் நடைபெறும் தவெகவின் இரண்டாவது மாநாட்டிற்கு கொடைக்கானலில் இருந்து 200க்கும் மேற்பட்டோர் தீபாராதனை காண்பித்து தேங்காய் உடைத்து விஜயின் கோஷங்களை எழுப்பி முக்கிய பகுதிகளில் ஊர்வலமாக சென்றனர். மதுரையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறவுள்ளது. இந்நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து தவெக தொண்டர்கள் படையெடுக்க ஆரம்பித்துள்ளனர். இதன் ஒரு பகுதியாக திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் இருந்து 200க்கும் மேற்பட்ட தவெக தொண்டர்கள் மாநாட்டிற்கு புறப்பட்டனர். நகர செயலாளர் தலைமையில் உணவு வழங்குவதாக தெரிவித்துள்ளனர். மேலும் மதுரையை நோக்கி புறப்பட்ட தொண்டர்கள் வெடி வெடித்து தீபாராதனை காண்பித்து தேங்காய் உடைத்து கலையரங்கம் பகுதியில் இருந்து துவங்கி ஏரிச்சாலை, 7 ரோடு சந்திப்பு, அண்ணா சாலை, மூஞ்சிக்கல் வழியாக ஊர்வலமாக சென்று புறப்பட்டனர். மேலும் விஜய் பாடல், விஜய் வசனங்கள் ஒளிபரப்பப்பட்டு கோஷங்கள் எழுப்பி ஊர்வலமாக சென்றனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் கூல் சுரேஷ்.